அஸ்ஸலாமு அலைக்கும் everyone, welcome back to another beautiful vlog. உண்மையிலேயே இது ரொம்ப அழகான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog-ஆக இருக்க போகுது. அதுலேயுமே வந்து வெளிநாட்டில எல்லாம் இருக்கிறவங்களுக்கு நம்மளோட ஊரில் நடக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே அப்பப்போ மனசில் வந்துட்டு போகும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இந்த vlog பார்க்குறப்போ கண்டிப்பாக உங்களோட ஊரில் உங்களுக்கு கனெக்ட் ஆகின ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக மிஸ் பண்ணுவீங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு இமோஷ்னலான vlog தான் நாம் இதில் பார்க்க போகிறோம். கிழக்கு மாகாணம் அப்படின்னு சொன்னாலே வந்து மருதம் மணக்கும் அப்படின்னு சொல்லுவோம். பார்க்குற பக்கமெல்லாம் வயல்வெளிகளாகவே இருக்கும். இங்கே வந்து குத்தரிசி, நெல் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கெல்லாம் பஞ்சமே இருக்காது. ஸோ அந்த மாதிரி ஒரு அறுவடை காலத்தில் எங்களோட ஊரோட அழகை பற்றினது தான் இந்த vlog. So அதுலேயுமே இப்போ நான் வந்து ஃபாரினில் இருக்கேன் அப்படின்றது என்னோடய vlogs பார்க்குறவங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ ஒரு காலத்தில் நான் வந்து ஊரில் இருக்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு வெள்ளாமை வெட்டுற சீசன். எங்கள் ஊரில் எல்லாமே வயல் எல்லாத்தையுமே வெள்ளாமை அப்படின்னு தான் சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி ஊர் வழக்கத்தில் பேசுகிறது தான் அது. அது ஒரு அழகான வெள்ளாமை வெட்டுற சீசன். ஸோ அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட வயல்வெளிகள் எல்லாமே வெள்ளாமை வந்து வெட்டுற நேரம் சூடு மிதிக்கிறது அந்த மாதிரின்னு சொல்லிட்டு நிறைய வேலைகள் எல்லாமே இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி நேரங்களில் வந்து அந்த வயலுக்கு சொந்தக்காரர்கள் ஒடையோன்னு சொல்லுவோம் இல்லையா, அவங்க எல்லாமே அங்கே போயிட்டு ஒரு நாள் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இறைச்சிக்கறியாக்கி புளியானமாக்கி அதோடய வந்து பார்த்திங்கன்னா ஒரு கீரை சம்பல் சமைச்சு சுட சுட குத்தரிசியில் சோறாக்கி சாப்பிட்ட ஒரு அழகான அனுபவம் தான் இது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ ரொம்ப நாளாகவே எடிட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு கேலரிலேயே வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே இருக்குது. Srilanka வில் இருக்கிற நேரம் நான் வந்து இந்த வீடியோ வந்து எல்லாமே ஷூட் பண்ணியிருந்தேன். பட் அதை சரியான டைமில் எடிட் பண்ணி நம்ம வந்து அப்லோட் பண்ணுறதுக்கு எப்பவும் போல் கொஞ்சம் டிலே தான். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நிறைய vlogs வந்து இந்த மாதிரி பெண்டிங்லேயே இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து வீட்டில் நான் தனியாக தான் இருக்கேன். இந்தியா ஹஸ்பண்ட் வந்து ஒர்க்குக்கு போனதுக்கப்புறமா ஸோ நிறையவே டைம் வந்து ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ அதனால் ஒன்று ஒன்றா வந்து எடிட் பண்ணி இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்றா அப்லோட் பண்ணிட்டும் இருக்கேன். அப்லோட் பண்ணாத நிறைய vlogs வந்து பார்த்திங்கன்னா இன்னும் பெண்டிங்லேயே இருக்குது. ஸோ அந்த vlogsும் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அந்த Srilankan சீரீஸ் எல்லாமே நம்ம ஒன்று ஒன்றா நம்மளோட சேனலில் அப்லோட் பண்ணலாம். வயல் வெட்டுற நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நிறைய வேலை செய்கிறதுக்காக ஆட்கள் எல்லாமே போயிருப்பாங்க. அந்த நேரம் பக்கத்தில் இருக்கக்கூடிய குளங்கள்ல அப்படின்னு சொல்லிட்டு வயல்வெளியில் அப்படின்ட்டு கீரையெல்லாம் இருந்துச்சுன்னு அதெல்லாம் பிச்சு விற்பாங்க. ஸோ அந்த மாதிரி பொன்னாங்கண்ணி வந்து இவங்க ஆத்தோரம் வந்து பிடுங்கினதாக சொல்லியிருந்தாங்க. அவ்வளோ ஃப்ரெஷ்ஷான பொன்னாங்கண்ணி பார்க்கும்போதே ஆசையாகவும் இருக்குது. அந்த நேரம் இந்த vlog போட்டிருந்தா இந்த அளவுக்கு எனக்கு இது எமோஷ்னலாக கனெக்ட் ஆயிருக்குமா அப்படின்னு தெரியலை. பட் இங்கே ஃபாரினுக்கு வந்ததுக்கப்புறமா இந்த பழைய வீடியோஸ் பார்க்கும்போது அந்த பழைய நினைப்பு ஒவ்வொன்றா வந்து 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 போகுது கண்ணு முன்னுக்கு. ஸோ அது உண்மையிலேயே ரொம்ப இனிமையான நாட்களாகவும் இருந்துச்சு என்னோடய லைஃப்பில். அந்த மருத மரத்தோட நிழலும் அந்த ஆற்றுல பட்டு வர குளிர்ந்த காற்றும் அதோட இங்கே சாப்பிட்ட அந்த கிராமிய சாப்பாடும் உண்மையிலேயே மனசை விட்டு மாறாதது. இப்போ நினச்சாலும் வந்து மனசில் அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். இப்படி சின்ன சின்ன தருணங்கள் சில நேரம் வாழ்க்கையில் ரொம்ப அழகான தருணங்களாக மாறும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு அழகான தருணம் தான் இது.
பழகுறவங்க தான் குடுத்து கொண்டு இருப்பாங்க. விளைச்சல் காணாட்டியும் சரி,
காண்டாலும் சரி.
தாரவங்க தான் எப்பயும் தருது தருது.
இப்போ நீங்கள் எப்படி போகிறா இப்போ திரும்ப ஊருக்கு? பஸ் இருக்கா?
பஸ்ல போகணும். இருபத்தெட்டு வயது போல காட்டல, அதான் கேட்டேன்.
இல்லையே. எத்தனை வயசு மாதிரி இருக்கு எனக்கு?
பதினாறு.
ஒரு பதினெட்டு. அங்கே வேலைக்கு வந்துட்டு இருந்தவங்கக்கிட்ட பேசிகிட்டு இருந்தோம். அவ்வளோ சந்தோஷமாகவும் இருந்துச்சு. அலிக்கம்பையிலேருந்து தான் வந்திருந்தாங்க. ஸோ நார்மலாகவே இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வயல் வெள்ளாமை எல்லாமே வெட்டுற நேரம் நிறைய பேர் அங்கே இருப்பாங்க. ஏன் அப்படின்னா கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூடையை வந்து எல்லாருக்குமே பிரித்து கொடுத்துருவாங்க அங்கே இருக்கிறவங்களுக்கு. ஸோ அதை வாங்குறதுக்காக தான் இவங்களும் அவ்வளோ தூரம் இருந்து வந்து காலையிலேருந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களோட பேசும்போது வந்து பார்த்திங்கன்னா அவனோட வயசு என்ன அப்படின்னு கேட்டிருந்தாங்க. எனக்கு உண்மையிலே வயசு வந்து பார்த்திங்கன்னா இப்போ முப்பத்தி ஒன்று. நிறைய பேர் வந்து கேட்குறதும் தான். ஸோ உங்களோட கேள்விக்கான பதில் இதுதான். எனக்கு இப்போ ஒரு முப்பத்தொரு வயசாகுது. பட் நான் அவங்கக்கிட்ட ஒரு இருபத்தெட்டு வயசு இருக்கும் அப்படின்னு சும்மா சொல்லி பார்த்தேன். பட் இருபத்தெட்டு வயசு மாதிரியே தெரியலை, சின்ன வயசு மாதிரி இருக்குது அப்படின்னு பட்டுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ மேபி வந்து பார்த்திங்கன்னா நம்ம மனசு வந்து இன்னும் இளமையாக இருக்கிறதுனால மேபி பார்க்குறதுக்கு தோற்றமும் இளமையாக இருக்கோ தெரியலை. என்னை பார்க்குற நிறைய பேர் கேட்குற விஷயந்தான், இந்த வயசு வந்து கூடின மாதிரியே இல்லையே, இன்னும் ஜஸ்ட் பதினெட்டு இருபது இருபத்தஞ்சி வயசில் இருக்கிற மாதிரி தான் இருக்கீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவும் ஒரு லக் தானே அப்படின்னு சொல்லிட்டு போகத்தான் இருக்குது. இன்றைக்கு சமையல் வந்து பார்த்திங்கன்னா குத்தரிசி சோறு, நல்ல ஒரு பருப்பு கறி, அதுக்கு நல்ல இறைச்சி கறி உண்டு, Srilankan ஸ்டைலில், அதுவும் ஈஸ்டர்ன் ஸ்பெஷல் புளியானம். இது பார்க்கும்போது இப்போவே எனக்கு வந்து வாய் ஊறுது. மண் சட்டியில் ஆக்கி அதை அங்கே கொண்டு போயிட்டு அந்த இடத்துல வச்சு சாப்பிடும்போது அது ஒரு வேறு ஒரு சுவையாகவே இருக்கும். ஈவினிங் பார்த்திங்கன்னா சுட சுட நாங்கள் வந்து கொரக்கன் கஞ்சியும் காய்ச்சி இருந்தோம். ஸோ ஈஸ்டர்ன் ஸ்பெஷலில் எப்படி இன்றைக்கி புளியானம் காய்ச்சுறது, நாங்கள் ஆக்கின இறைச்சிக்கறி பருப்பு கறி அப்படின்னு சொல்லிட்டு அதையும் சேர்த்து அந்த Cooking வீடியோவும் கவர் பண்ணியிருந்தோம். ஸோ இப்போ வந்து அது எப்படி நாங்கள் சமைச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. மதர் நேச்சரோட கறி பவுடரை யூஸ் பண்ணி எப்படி ஒரு பீஃப் கறி சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம் வாங்க. முதல்ல கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதுமே சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். அது நல்லா பொரிஞ்சு வரும்போது நம்ம வந்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இந்த கறிக்கு தேவையான மசாலா எல்லாம் நம்ம அரைச்சி ஸ்பைசஸை சேர்த்துக்கலாம். ஸோ அதுக்காக நச்சீரகம், பெருஞ்சீரகம், இஞ்சி, வெள்ளைப்பூடு, ஏலக்காய், கருவாப்பட்டை. ஸோ இவ்வளோத்தையும் வந்து நம்ம அரைச்சி நல்லா பேஸ்ட் மாதிரி எடுத்துக்கலாம். இதை பேஸ்ட் மாதிரி பண்ணின துள்ளுக்கு வந்து பார்த்திங்கன்னா திரும்பவும் ரெண்டு நல்ல பெரிய தக்காளியை சேர்த்து அதோடைய கொஞ்சமாக வந்து கருவேப்பிலையும் சேர்த்து இன்னும் கொஞ்சம் அரைச்சி எடுத்துக்கலாம். மசாலாவை அரைச்சி வேறையாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து பீஃபை இந்த மதர் நேச்சரோட கறி மசாலாவை போட்டு கொஞ்சம் உப்பும் சேர்த்து நல்லா கொஞ்சம் நேரத்துக்கு பெரட்டி வச்சுக்கலாம். தேவையான அளவுக்கு அதில் தண்ணியும் சேர்த்துக்கோங்க. ஸோ அதுக்கப்புறமா இனி நம்ம தாளிப்பில் வந்து வெங்காயம் கருவேப்பிலை எல்லாம் போட்டிருந்தோம் இல்லையோ, அந்த தா தாளிப்புள்ளுக்கு நம்ம அரைச்ச பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு இதுக்கப்புறமா யூஸ்வலாக நம்ம வந்து கறி சமைக்கிற மாதிரி தான்.
அரைச்சி சேர்த்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசம் போகும் வரைக்கும் கொஞ்சம் வந்து நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதுக்கப்புறமா நம்ம வந்து பிரட்டி வச்சுருக்கக்கூடிய இறைச்சியும் சேர்த்துட்டு இறைச்சி வந்து வேகிறதுக்கு தேவையான தண்ணியும் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு உப்பு கொஞ்சமாக வந்து தக்காளி போட்டுட்டு இனி ப்ரெஷர் குக்கரை மூடி வைக்கிறதுக்கு தான் இருக்குது. மதர் நேச்சரோட ஆர்கானிக்கான நிறைய ப்ராடக்ட் எல்லாமே இருக்குது. ஸோ அந்த ப்ராடக்ட் எல்லாமே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், டிஸ்பிளேலேயும் உங்களுக்கு இப்போ வந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஈஸ்டர்ன் ப்ரொவின்ஸை பொறுத்த வரைக்குமே புளியானம் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். புளியானம் பிடிக்காதவங்க யாருமே இருக்க இயலாது. புளியானம் செய்கிறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம், காஞ்ச கொச்சிக்காய், நச்சீரகம், பெருஞ்சீரகம், மிளகுத்தூள், பழப்புளி, கருவாப்பட்டை, ஏலக்காய், வெள்ளைப்பூடு, வெந்தயம். எடுத்து வச்சுருக்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா அடுப்பில் சேர்த்துட்டு நம்ம வந்து வறுத்தெடுக்கிறதுக்கு தான் இருக்குது. ஸோ நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெங்காயம், வெள்ளைப்பூடு இது ரெண்டையுமே தவிர மற்ற எல்லாத்தையுமே நம்ம ஒன்று ஒன்றா சேர்த்து வறுக்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து காஞ்ச கொச்சிக்காய், அதை தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கிற ஒன்று ஒன்றா நம்ம இதில் சேர்க்கலாம். மிளகுத்தூள், அதில் அதுக்கப்புறமா நச்சீரகம், பெருஞ்சீரகம், கருவேப்பட்டை, ஏலக்காய் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே நம்ம போட்டு கொஞ்சம் வறுத்து வச்சிடலாம். பட் வெந்தயத்தை மட்டும் சேர்த்துறாதீங்க. ஏன்னா நம்ம இது எல்லாமே நல்லா வறுபட்டதுக்கு அப்புறமா இறக்கி வச்சுட்டு அடுப்பில் இல்லாமல் அந்த பேன் வந்து சூடாகவே இருக்கும் இல்லையா, அந்த சூடான பேன்லேயே வெந்தயத்தை கொஞ்சம் போட்டு ஒரு ஒன் மினிட்டுக்கு நீங்கள் வச்சுட்டு அதை எடுத்தீங்கன்னாலே போதும். இல்லைன்னா நம்ம ரொம்ப அடுப்பில் வச்சு இது பண்ணினோம் அப்படின்னா கச கசக்க ஸ்டார்ட் பண்ணிடும். அடுப்பில் வச்சு வறுத்தெடுத்த எல்லாத்தையுமே நம்ம இதுக்கப்புறம் வந்து சின்ன மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா பிளெண்ட் பண்ணி எடுக்கிறதுக்கு தான் இருக்குது. நான் சொன்ன மாதிரி அந்த பேன் வந்து சூடாக இருக்கும்போது அதில் உளுவரிசியை வந்து சேர்த்துருங்க. ஆனால் அடுப்பில் வைக்காதீங்க, வேறையாகவே வச்சுருங்க. அடுப்புலேருந்து இறக்கி சட்டியை வச்சுருங்க. அந்த சூட்லேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த வெந்தயத்தோட கலர் சேஞ்ச் ஆகும். அரைச்செடுத்த கலவையை வேறையாக வச்சிடலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பழப்புளி பழப்புளி வந்து நமக்கு எவ்வளோ வந்து நிறைய புளி போடுறோமோ அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். புளியானம் நல்லா புளிப்பாக ரொம்பவே நல்லாயிருக்கும். புளியானம் அப்படின்னாலே புளி தானே. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த பழப்புளியை நல்லா தண்ணியில் கரைச்சி ஃபைனான ஒரு புளி கரைசல் மாதிரி எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் புளியானம் செய்கிறது ரொம்ப ஈஸி தான். ஒரு மண் சட்டியில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு அதில் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. எப்பயுமே மண் சட்டியில் புளியானம் பண்ணும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வெங்காயம் கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும். அதை காட்டிலும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கலவையை ரெடி பண்ணிடலாம். ஸோ நல்லா ஒரு தேங்காய் பாலை ஒரு பவுலுக்கு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த வறுத்து வச்ச பேஸ்ட் இருக்குது இல்லையா, அந்த பவுடர் அதில் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளிக்கரைசல், ஸோ அந்த பழப்புளியையும் அதில் நல்லா சேர்த்துட்டு நல்லா அதை ஒரு பயணம் கலந்து விட்டுருங்க. வெங்காயம் நல்லா முருகி வரும்போது வந்து பார்த்திங்கன்னா மூணுலேருந்து நாலு வெள்ளைப்பூடு, வெள்ளைப்பூடை தோலை உரிக்காமல் தோலோடையே தட்டி சேர்த்துக்கோங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும்.
அதுக்கப்புறமா நம்ம கலந்து வச்சுருக்கக்கூடிய அந்த பால் கலவையை வந்து இதில் சேர்த்துடலாம். நான் எடுத்திருந்த மண் சட்டியோட அளவு கொஞ்சமாக இருந்துச்சு, அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு பெரிய சட்டிக்கு வந்து அதை சேஞ்ச் பண்ணிட்டேன். ஸோ இந்த பால் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து மிச்சமே பொங்கவும் கூடாது, ஓரளவு சூடாக வரும்போதே நம்ம வந்து இதில் கருவேப்பிலை ரொம்ப ரெண்டையுமே சேர்த்துட்டு ஃபைனலி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சூடோடையே அந்த சட்டியில் போட்டு வச்சுருந்த வெந்தயத்தையும் சேர்த்துடலாம். புளியானம் செய்யும்போது கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த புளியானம் வந்து ரொம்பவே கொதிக்கக்கூடாது. அதனால் ஆப்பி வச்சு இந்த மாதிரி நீங்கள் கிளறிக்கிட்டே இருக்கணும். ஆற்றிக்கொண்டே இருந்தால் தான் அந்த புளியானம் சரியாக இருக்கும். அவ்வளவுதான் புளியானம் ரெடி. நார்மலாகவே ஈஸ்டர்னில் வந்து இறைச்சி கறி உண்டு ஆக்கினேன் அப்படின்னா கட்டாயம் வந்து அதோடைய ஒரு ரசம் இருக்கும், அப்படி இல்லைன்னா புளியானம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு பருப்பு கறியும் இருக்கும். இந்த மூணுமே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு செட் ஆகக்கூடிய ஒரு காம்பினேஷன். ஸோ அதனால் வந்து பருப்பும் சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பருப்பும் சமைச்சிருந்தேன். மண் சட்டி சூடானதுமே எண்ணெயை ஊற்றி சின்ன வெங்காயம் போட்டு நிறைய கருவேப்பிலை போட்டு அதுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா காரத்துக்காக கொஞ்சமாக சில்லி ஃப்ளெக்ஸ், கடுகு எல்லாமே சேர்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம எடுத்து வச்சுருந்த பருப்பு, பருப்போடு வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு தண்ணி, வெள்ளைப்பூடு, வெங்காயம் எல்லாம் சேர்த்துட்டு அதையும் சேர்த்துடலாம். ஸோ இது வந்து நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா தான் நம்ம பால் சேர்க்கணும். அதுவும் வந்து பருப்பு கறி ஆக்கும்போது கடைசியாக தான் வந்து உப்பு சேர்ப்போம், அப்போ தான் பருப்பு வேகும் அப்படின்னு சொல்லுவாங்க. தேவையான அளவுக்கு கொஞ்சமாக வந்து மஞ்சள் சேர்த்துட்டு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மாசி சேர்த்துக்கலாம். பருப்புக்கு வந்து மாசி சேர்க்கும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். பருப்பு அவியறதுக்கு தேவையான தண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தண்ணி எல்லாமே வந்து வற்றினதுக்கு அப்புறமா நம்ம பருப்பை லைட்டாக கொஞ்சமாக கடைஞ்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து பால் சேர்த்துக்கலாம். இனி தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். நிறைய பேர் வந்து பருப்பு நிறையவே கடைஞ்சி ஆக்குவாங்க. எனக்கு வந்து கொஞ்சம் பருப்பு வந்து கடைஞ்சும் கடையாமலும் இருக்கணும். ஸோ அதுக்காக கொஞ்சமாக நான் வந்து அதை கடைஞ்சி விட்டுருவேன் எப்போவுமே. கொழும்புல எல்லாம் வந்து ஆக்கும்போது வெளியூரில் நிறைய பருப்பு கறி பார்த்துருக்கேன். அந்த பருப்பு கறி எப்படி இருக்கும் அப்படின்னா ஃபுல்லாகவே பருப்பை கடைஞ்சிருப்பாங்க. ஸோ அது வந்து எனக்கு கொஞ்சம் விருப்பம் இல்லை. பருப்பு கறி கொஞ்சம் திக்னஸாகவும் இருக்கணும், நிறைய கிரேவி இருந்தாலும் எனக்கு பிடிக்காது. ஸோ என்னோடய ஸ்டைலில் நான் குக் பண்ணியிருந்தேன். சுட சுட குத்தரிசி சோறு, அதுக்கு நல்ல ஒரு இறைச்சி கறி, நல்லா திக்காக என்னோடய ஸ்டைலுக்கு ஆக்கின ஒரு டால் கறி, புளியானம், அதோட ஒரு ஒல்லர சம்பல். ஸோ இதை விட டேஸ்ட்டான சாப்பாடு இருக்குமா அப்படின்னு தெரியல. என்னதான் ரெஸ்டாரண்ட் அது இது போயிட்டு சாப்பிட்டாலும் இந்த மாதிரி சாப்பிடும்போது அது உண்மையிலேயே ஒரு வேறு லெவலில் இருக்கும். அதுவும் இந்த மாதிரி இடத்துல உட்காந்து சாப்பிட்றது இன்னும் ரொம்ப பீஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இந்த விலாக் நான் எடுக்கும்போது மம்மி வந்து ஊரில் இல்லை. மம்மி அப்போ வந்து பார்த்திங்கன்னா Qatar இல் தான் இருந்தாங்க. மம்மி அப்போது விசிட்டில் தான் Qatar உக்கு தாத்தா கிட்டே போயிருந்தாங்க. ஸோ அப்போ நிறையவே மம்மியை மிஸ் பண்ணினேன். அந்த மாதிரி மிஸ் பண்ணுற நேரங்களில் எனக்கு நிறையவே கை கொடுத்தது என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் தான். ஸோ இந்த பயணமும் வந்து பார்த்திங்கன்னா எங்களோட ஆன்ட்டி, அதுக்கப்புறம் வந்து என்னோடய ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் போயிருந்தோம். உண்மையிலேயே அது ஒரு மறக்க முடியாத மூமெண்ட்ஸாகவும் இருந்துச்சு.
டோட்டலி இது ஒரு அன்பிளான் தான். ஜஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பேசிகிட்டு இருக்கும்போது போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் குக் பண்ணதை எடுத்துக்கொண்டு வந்து இங்கே உட்காந்து சாப்பிட்டுட்டு கொஞ்சம் பேசிட்டு போனது உண்மையிலேயே ஒரு மனசுக்கு ரிலாக்ஸாகவும் இருக்குது. இப்போ யோசிக்கும்போது அந்த நேரங்களில் வந்து மம்மியை ரொம்ப மிஸ் பண்ணி கொஞ்சம் டவுனாக ஃபீல் பண்ணின நேரங்களில் எனக்கு நிறையவே கை கொடுத்தது என்னோடய உறவுகளும் ஃப்ரெண்ட்ஸும் தான். ஸோ அவங்கள நம்ம வந்து எப்போவுமே வந்து மறக்கவும் முடியாது. ஏன்னா நான் நிறைய உறவுகளை சேர்த்து வச்சுருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா உறவுகளுக்கு நான் எப்போவுமே பெரிய மதிப்பு கொடுப்பேன். எல்லாரையுமே நான் இப்போ ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறேன். இந்த ஒரு கைப்பிடி நெல்லுக்கு பின்னுக்கு எத்தனை பேரோட கவலைகளும் கஷ்டங்களும் இருக்குதோ தெரியல, கடின உழைப்பு இருக்குதோ தெரியல. அவங்களோட கஷ்டங்களும் கடின உழைப்பும் தான் இன்றைக்கி இந்த விளைச்சலை கொடுத்திருக்கு. ரொம்ப சந்தோஷமாக ஆரம்பித்த இந்த விலாக் போகும்போது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு மனநிலையை தான் கொடுத்துச்சு. என்னென்னா நார்மலாகவே இங்கே வயல் வேலைகள் எல்லாமே முடிஞ்சிட்டு இந்த மாதிரி நெல் எல்லாமே கட்டுவாங்க. அந்த மாதிரி கட்டி முடிஞ்சு போகும்போது வந்து பார்த்திங்கன்னா அங்கே நிற்கக்கூடிய ஆட்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் நெல் கொடுப்பாங்க. ஸோ அந்த நெல்லை வாங்குறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து இயலாதவங்க, வயசு போனவங்க அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேருந்து பார்த்துட்டே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நாங்களும் உட்காந்துட்டு இருந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா தூரத்தில் நெல் எல்லாமே அடுக்கி கொண்டு இருந்தாங்க. அதை மிஞ்சுறதெல்லாம் வாங்குறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டே ஒரு கூட்டம் வந்து உட்காந்துட்டும் இருந்துச்சு. இப்படியே ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு வயலோரங்களில் போய் நின்றுட்டு காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் காத்துட்டு இருந்து அவங்க கொடுக்குற அந்த கொஞ்சம் நெல்லை கொண்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அதுக்கப்புறமா தான் வந்து இடிச்செடுப்பாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உண்மையிலே கேட்கும்போது ரொம்ப கஷ்டமாகவும் இருந்துச்சு. எல்லாரோட வாழ்க்கையிலையும் சில நேரங்களில் சவால் இருக்கும், சில நேரங்களில் சில பேரோட வாழ்க்கையே சவாலாக இருக்குது. இந்த வயசுலேயும் வந்து இவங்க இப்படி பார்த்துட்டு இருக்கும்போது ஸோ இவங்களோட பெற்றவங்க எங்கே, இவங்களோட குடும்பம் எங்கே, யாருமே இவங்களை கவனிக்கிறது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு உண்மையிலேயே மனசில் சில நேரங்களில் ஆதங்கங்கள் வந்து போகும். நாங்கள் போயிருந்த இந்த சீசன் வந்து பார்த்திங்கன்னா ஊரில் பெரிய வெள்ளம் வந்து இருந்துச்சு. அந்த வெள்ளத்தில் நிறைய வயல் எல்லாமே பாதிக்கப்பட்டும் இருந்துச்சு. பட் இருந்தாலுமே விளைச்சல் வந்து பரவாயில்ல அந்த மாதிரி தான் சொல்லலாம். ஸோ இவ்வளோ நெல் மூட்டையை ஏற்றிட்டு போகிறவங்களுக்கு ஒரு நெல் மூட்டையை மட்டும் கொடுத்துட்டு போகிறதுக்கு மனசு இல்லை. அதை பார்க்கும்போது என்னத்தை சொல்ல அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா இவ்வளோ நேரம் காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு புடி கொடுத்து என்ன பயன்? கொடுக்கும்போது அது கொஞ்சமாலும் அவங்களுக்கு உதவுற மாதிரி இருக்கணும் இல்லையா? ஸோ கொஞ்சோண்டு நெல்லை கொடுத்து அதை ஒரு பத்து பன்னெண்டு பேர் பிரிச்செடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை பார்க்கும்போது அவ்வளோ கோபமும் கவலையும் வந்துச்சு. கொடுக்குறது தான் கொடுக்குறீங்க, ஒரு மூடையை கொடுத்தா தான் என்ன, கொடுக்குற கைக்கு தானே இறைவன் இன்னும் இன்னும் கொடுப்பான் இல்லையா? நிறைய அள்ளி அள்ளி கொடுக்குறவங்களும் இருக்காங்க, அவங்களுக்கு மத்தியில் இந்த மாதிரி கொடுக்காதவங்களும் இருக்காங்க. என்னதான் செய்யாது, ஒரு ஒருத்தரோட மனநிலையை பொறுத்தது. நம்ம யாரையுமே போயிட்டு கம்பல் பண்ண முடியாது இல்லையா? ஸோ அது அவங்கவங்க வந்து உணர்ந்து கொள்ள வேண்டிய விஷயம். என்னால் என்ன முடியுமோ அது நானும் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆனால் அதுக்காக எல்லாத்தையுமே வந்து காட்டணும் அப்படின்றது இல்லை. பட் இந்த விஷயம் பார்க்கும்போது மனசுக்கு கொஞ்சம் கஷ்டமாகவும் இருந்துச்சு.
முதல் சொர்க்கம் போங்க, ஏழைகளுக்கு தான் முதல் சொர்க்கம்.
என்னங்கண்ணே?
நீங்க கவலைப்பட, நீங்கள் தான் முதல் சொர்க்கம் போவீங்க. இருக்கிறவனை விட.
எத்தனை பரம்பரைங்கண்ணே விழுந்து
ஓ உண்மைதான், இல்லாதவனுக்கு தான் முதல் சொர்க்கம். பணக்காரன் இல்லாத கேள்வி கணக்கு சொல்லி தான் போகணும்.
எல்லாத்துக்கும் பங்கு கொடுக்கும்.
ஆ, ஏழைகள் தான் முதல் சொர்க்கம். சொர்க்கத்துக்கு முதல் போற ஒரு பிரேவட்டி மனைவி தானே. கஷ்டப்படுறீங்க.
ரெண்டும் ஆயிரம் சொல்லுது. அல்லாஹ் தான் சொல்லணும். அல்லாஹ் தான் தாங்க ஆகணும்.
இவங்களோட மனக்குமுறல்களை கேட்கும்போது உண்மையிலேயே மனசு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ என்னால் என்ன முடியுமோ அதை நான் அவங்களுக்கு பண்ணிட்டேன். இந்த மாதிரி ஒவ்வொருத்தர் படுற கஷ்டங்களை பார்க்குற நேரம் இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை கொடுத்ததுக்கு இறைவனுக்கு நம்ம எவ்வளோ நன்றி செலுத்த வேண்டியிருக்குது. அல்ஹம்துலில்லாஹ். ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையும் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். பட் இவங்களுக்கு வாழ்கிறதே பிரச்சனையாக இருக்குது அப்படின்னும் போது அவங்களோட கஷ்டங்களை நம்மளால் நினச்சி கூட பார்க்க இயலாமல் இருக்குது. சந்தோஷமாக ஆரம்பித்த இந்த பயணம் முடியும் போது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மனசுக்கு கஷ்டமாக தான் இருந்துச்சு. இதில் இந்த நெல் கொடுத்தவங்கள நான் குத்தம் சொல்ல வரல, அவங்களோட பக்கத்தில் இருக்கிற நியாயங்கள் நமக்கு தெரியாது. அதனால் நான் யாரையுமே ப்ரீஜட்ஜ் பண்ண விரும்பலை. பட் இருந்தாலும் நம்ம ஒருத்தங்களுக்கு வந்து கொடுக்கும்போது அது கொஞ்சம் பயனுள்ளதாக இருக்கணும் அப்படின்றது தான் என்னோட ஆதங்கம். கொஞ்சம் கொஞ்சமாக இருட்டுறதுக்கும் ஸ்டார்ட் ஆகுது. இனி வீட்டுக்கு போகிற நேரமும் நெருங்கிக்கிட்டே இருக்குது. ஓவரால் வந்து பார்த்திங்கன்னா இந்த நாள் ஏதோ ஒரு வகையான மன சந்தோஷமும் ஏதோ ஒரு வகையான கவலையும் ரெண்டும் சேர்ந்த ஒரு விதமான குழப்பமான மனநிலையை தான் கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லலாம். சுட சுட முஃபிராண்டிர கையால் ஒரு கொரக்கன் கஞ்சியும் காய்ச்சி அதையும் குடிச்சிருந்தோம். இப்போ அதை பார்க்கும்போது எனக்கு திரும்பவும் போயிட்டு அவங்களோட கையால் இது வாங்கி குடிக்கணும் மாதிரியே ஃபீல் ஆகுது. ஸோ நம்ம தூரத்தில் இருக்கும்போது தான் உறவுகளோட நெருக்கமும் அதை நம்ம எவ்வளோ மிஸ் பண்ணுறோம் அப்படின்றதும் நிறையவே தெரியும் இல்லையா? அந்த மாதிரி எல்லா உறவுகளையும் ரொம்ப ரொம்ப நான் மிஸ் பண்ணுறேன். இப்போ இங்கே தனியாக பிரிஞ்சு இருக்கும்போது தான் நம்ம Srilanka வில் இருக்கும்போது அனுபவித்த அந்த சின்ன சின்ன தருணங்களாக இருக்கட்டும், சின்ன சின்ன பொருட்களாக இருக்கட்டும், நாம் சேர்த்து வச்ச பெரிய உறவுகளாக இருக்கட்டும் இப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுவோம். எப்பயுமே எந்த பொருளும் பக்கத்தில் இருக்கும்போது நமக்கு அதோட அதோட அருமை தெரிகிறது இல்லை அப்படின்னு எல்லாருமே சொல்லுவாங்க. பட் அதை இப்போ தான் நான் வந்து ரியலைஸ் பண்ணுறேன். உண்மையிலேயே சின்ன விஷயம் கூட இங்கே வந்ததுக்கப்புறம் நமக்கு ஒரு பெரிய விஷயமா தோணும். இது ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு விலாகாக தான் இருக்கும். பட் இந்த ஒரு விலாகில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களும் எனக்கு ரொம்ப இமோஷ்னலி கனெக்ட் ஆகின விஷயங்களாக இருக்குது. இதே மாதிரி நான் Srilanka வில் இருக்கும்போது நிறைய அழகான தருணங்களை நான் கொஞ்சம் வீடியோ எடுத்து வச்சுருந்தேன். அது எல்லாமே இன்னும் வந்து அப்லோட் பண்ணாமல் எடிட் பண்ணாமல் அப்படியே தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு இந்த விலாக் பார்க்குறது பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி Srilanka வில் இருக்கிறப்போ நான் வந்து எடுத்து வச்சுருந்த அந்த வீடியோஸ் எல்லாமே நம்ம ஒன்று ஒன்றா அப்லோட் பண்ணலாம். ஸோ இந்த விலாக் உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனான விலாகில் உங்கள் எல்லாருமே சந்திக்கிறேன். Until then, bye bye from Sarah. Take care. Bye bye.